இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று திருத்தூதரான புனித யாக்கோபினுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம். அந்த அளவுக்கு ஆண்டவரோடு இணைந்திருந்த திருத்தூதர் ஒருவரான திரு யாக்கோபினுடைய விழாவினை இன்றைக்கு தாய் திருச்சபையானது கொண்டாடுகிறது. நம்முடைய தென் தமிழகத்தில் யாக்கோபு அவரை இன்னொரு பேரை சொல்லி அழைப்பார்கள், சந்தியாகப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தியாகப்பர் என்றால் அதுவும் யாக்கோபு அவர்கள் தான் குறிக்கும். லத்தீன் மொழியில சாங்து யாக்கோபு சொல்வார்கள். லத்தீன் மொழி இவ்வாறு பெயர் உச்சரிப்பு தான் வரும், சாங்து யாக்கோபு, சந்து யாக்கோபு, சந்து யாகப்பர் என்று நாளடைவிலே மருவி இந்த பெயர் வழங்கலாயிற்று. இந்த ராம்நாடு பக்கம்லாம் போங்களேன், சந்தியாகப்பர் ஆலயம் எங்கு பார்த்தாலும் இருக்கும், எங்கு பார்த்தாலும் இருக்கும். அங்கே யாகப்புறம் தெரியாது, சந்தியாகப்புறம் தெரியும். ரொம்ப நல்ல பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்லாம் அங்கே உண்டு. இவ்வாறு மக்கள் மனதிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் சந்தியாகப்பர். இவர் எருசலேம் நகருடைய முதல் ஆயராக இவர் பணியாற்றியதாக பாரம்பரியம் சொல்லுகிறது. இவர் காலத்தில் தான் மக்களை ஒழுங்குபடுத்தினார், திருச்சபை ஒழுங்குபடுத்தினார். கிபி நாற்பத்தி நான்காம் ஆண்டிலே இவர் ஏரோது அரசனால் கொல்லப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. பாரம்பரியம் இவ்வாறு சொல்லுகிறது. கொல்லப்பட்ட இவரது திருவுடலானது எருசலேமில் இருந்து இஸ்பானிய நாட்டில் இருக்கின்ற கம்போஸ்தலா என்கிற ஊருக்கு கொண்டு போகப்பட்டது. அங்கு சென்று தூய யாகப்பனுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த கம்போஸ்தலா என்கிற அந்த இடம் இன்றைக்கு உலகத்திலேயே பல திருத்தலங்களுக்கு பாத யாத்திரை போவாங்க இல்லையா, திருயாத்திரை போவாங்க. அதிலும் இந்த சந்தியாகப்பருடைய திருத்தலமும் ஒரு முக்கியமான ஆலயமாக விளங்குகிறது. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கம்போஸ்தலாவுக்கு சென்று சந்தியாகப்பருடைய, அதாவது யாகப்பருடைய திருப்பண்டங்களை தரிசித்து அவர் வழியாக ஆண்டவருடைய ஆசிரை இன்றும் பெற்றுக்கொண்டு தான் செல்றாங்க. நீங்கள் நற்செய்தி பார்க்குற நம்ம, அதாவது ஜெபதேவனுடைய மனைவி, அதாவது யா யோவான், இவங்கெல்லாம் மீனவர்கள் இவங்க இல்லையா, யோவானும் யாகப்பரும் மீனவர்கள். அங்கே வந்து அழைக்கிறாரு. அப்போ அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, ஏசப்பாட்ட கேட்குறாங்க, ஆண்டவரே நீர் அரசுரிமையோடு வருகின்ற அந்த நாளில் என்னுடைய ஒரு பிள்ளையை இடது பக்கம் உட்கார வச்சுக்கணும், இன்னொரு பிள்ளையை வலது பக்கம் உட்கார வச்சுக்கணும், இந்த வரத்தை எனக்கு கொடுங்க என்று கேட்கிறேன். அதாவது ஏசப்பாவுக்கு அடுத்த அதிகாரம் என் பிள்ளைங்களுக்கு இருக்கணும் என்று கேட்கிறேன்.
ஏசப்பா சொல்றா பாருங்க பாப்போம், எம்மா நீ கேட்கறது என்னன்னு உனக்கே தெரியல. நான் குடிக்கின்ற துன்ப கிண்ணத்துல உங்களை குடிக்க முடியுமா? முடியும் அப்படின்றாங்க. அவங்களுக்கு தெரியல துன்ப கிண்ணம் எது, சிலுவை மரணம் எது, ஆண்டவர் எவ்வாறு மரிக்கப் போகிறார், எவ்வாறு இந்த உலகால் வெறுக்க போகிறார், அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன, என் பிள்ளைங்க ஏசப்பாவுக்கு அடுத்த நிலையில அதிகாரத்தோடு இருக்கணும். இன்னும் சொல்றாரு பாருங்க பாப்பா ஏசப்பா, ஒருவன் தலைவனாக இருக்க விரும்பினால் அவன் என்ன பண்ணும்? தொண்டனாக இருக்கட்டும், தொண்டனாக இருக்கட்டும். நீ அதிகாரம் உள்ள நபராக இருக்க விரும்புறியா? தொண்டனா இரு. தொண்டனாக இருந்தா பண்ணுங்க, எல்லாரையும் அடைக்கால்னு நினைக்காதீங்க. அதுக்காக நீ அதிகாரம் வச்சுக்கணும்னு நினைக்காது. நீ தலைவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீ அடங்கி உன்னுடைய அன்பால எல்லாத்தையும் என்ன பண்ணு, வழிநடத்து என்று இங்க ஆண்டவர் சொல்றார். அப்பொழுது யாக்கோபு அது புரிந்ததோ இல்லையோ, தன்னுடைய இறுதி காலத்திலே யாக்கோபு ஆண்டவருக்காக மரித்தார். ஒரு வரலாற்று ஒரு மரபுல ஒரு செய்தி சொல்றாங்க. யாக்கோபை கொலை செய்ய என்ன பண்றாங்களாம், அந்த படைவீரன்னு கூட்டு போறாங்க. போகின்ற வழியிலேயே அவரை கொலை செய்ய வந்த அந்த கொலைகாரனை யாக்கோபு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லி மனமாத்துறாராம். எப்ப விட்டு இறக்கும் தருவாயிலும் ஒரு ஆன்மாவை ஆண்டவருக்காக அறுவடை செய்கிறார் பாருங்க பாப்போம். அவன் என்ன பண்ணானா, இவர் நான் கொல்ல மாட்டேன், இவரை கொல்றதா இருந்தா இவர் கூட என்னையும் கொல்லுங்க என்று சொல்லி அந்த கொலைகளத்திலேயே அவனும் உயிர் விட்டானாம். அந்த அந்த கொலை படை வீரனும். ஒரு மரபு ஏன் சொல்றேன்னா, இறக்கும் தருவாயிலும் ஆணுடைய செய்தியை அறிவித்து ஒரு ஆன்மாவை அறுவடை செய்தார். சகோதரர்களே, இவர் எருசலேமுடைய முதல் ஆயர். இவர் தொடக்க திருச்சபையில, அதாவது வேத கலாபன காலம்னு சொல்லுவாங்க, முதல் நூற்றாண்டு காலத்துல. அதற்கு இணையாக நீங்க முதல் வாசகர் இருக்கு பாருங்க பார்ப்போம். பவுல் எப்படி எப்படியெல்லாம் துன்பப்பட்டார். இது பவுலுக்கு மட்டும் கிடையாது, ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கின்ற ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். சொல்ற பாருங்க பார்ப்போம். இயேசுவின் சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்துக்கிட்டு நாங்க போறோம். இயேசுவின் இயேசு சிலுவையில எந்த அளவுக்கு அவர் இல்லையா மரணித்தாரோ, அவதிப்பட்டாரோ, நமக்காக மரித்த அந்த சிலுவை ரத்தம் சிந்தினாரோ, அந்த துன்பத்தை, அந்த சாவுக்கு உரிய துன்பத்தை எங்க உடம்புல தினம் தினம் நாங்க என்ன பண்றோம், தாங்கிட்டு போறோம். நாங்க ஊர்ல போனா போதும், எங்களுக்கு எப்ப சாவுன்னு தெரியாது, எந்த வகையில மரணம்னு தெரியாது, எவன் எங்களை அடிப்பான்னு தெரியாது, எவன் ஜெயில தூக்கி போடுவான்னு தெரியாது, எவன் கல் அறிவான்னு தெரியாது, கல் எறிவான்னு தெரியாது, எங்களுக்கு எப்ப எத்தனை நேரம் சோறு கிடைக்கும், பட்னி தெரியாது.
இந்த துன்பங்களை எல்லாம் நாங்கள் என்ன பண்றோம், தாங்கிக்கிட்டு தான் போயிட்டு ஆண்டவரை அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இங்கே பவுல் சொல்ல. இன்னொன்னு பாருங்க பார்ப்போம், கடவுளின் மாட்சியை, கடவுளுடைய மாட்சி எவ்வளோ பெருசு, ஆண்டவருடைய அருளுடைய ஆசீர்வாதம். அதை இந்த மட்பாண்ட நாங்களாம் மண்ணு போட முடியாது, உந்த தொப்புன்னு உடஞ்சிருவோம். எங்களுக்குள்ள நிரப்பி வச்சிருக்கார் ஆண்டவர். நாங்கள் மண்ணு குடம் ஈடு இணையற்ற ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை எங்கள் நிரப்பி, எங்களுக்கு நிரப்பி ஆண்டவர் கொடுத்திருக்கார் என்று அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கணும். அந்த ஒரு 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 நபருடைய நபர்கிட்ட எந்த அளவுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஃபுல்ஃபில்லாக இருக்கு பாருங்க. அவருடைய வார்த்தையை கவனிக்கணும் நீங்க. கடவுளின் மாட்சியான செல்வத்தை மண் போன்ற போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்க கிட்ட இருந்து வரல, இதெல்லாம் நாங்க செய்யல. ஒரு தைரியமா போதிக்கிறோம். எப்படி எங்களுக்கு வல்லமை கொடுத்தது யாரு? நாங்க கிடையாது. இவ்வளோ இவ்வளோ மனம் உறுதியோடு போதிக்கிறோமே இந்த தைரியம், ஆனால் ஆண்டவர் கொடுக்குறது நாங்கள் எங்களை உண்மை கிடையாது. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். திருத்தூதர்கள் புனிதர்கள் இறைவாக்கு தன்னை தாழ்த்தினார்கள். ஆண்டவர் இன்று அவளை உயர்த்தி வைக்கிறார். பாருங்க பார்ப்போம். ஸோ சொல்லுங்க பாருங்க பார்ப்போங்க. இந்த ஈடு இணையற்ற வல்லமை என்கிட்ட இருந்து வரல, எல்லாம் ஆண்டவர் கொடுக்கிறது. அதுக்கே பாருங்க பார்ப்போம். நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் இன்னல் உற்றாலும் மனம் உடைந்து போவது கிடையாது, துன்புற்றாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிவு அழிந்து போவது கிடையாது. இயேசுவின் வாழ்வு எங்கள் உடலில் வெளிப்படுமாறு அவருடைய சாவுக்குரிய துன்பங்கள் நாங்கள் என்ன பண்றோம், சுமந்துக்கிட்டே நாங்க போறோம். இன்னும் சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தேன், நான் பேசுறேன். ஒவ்வொரு திருத்தூதர்களும் ஒவ்வொரு இறைவாக்கினரும் ஒவ்வொரு நற்செய்தியாளர் நற்செய்தியாளரும் ஆண்டவர் இது இந்த வார்த்தையை அவங்க உள்ளத்தை வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. நான் ஆண்டவரை நம்புறேன், அவர் என்ன வழிநடத்தட்டும். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் யாக்கோபு. நாமும் போவோம், அவருடைய இறப்போம். இன்னொன்று செய்தி இன்னொரு செய்தி பாருங்க பார்ப்போம். இந்த யோவானுக்கும் யாக்கோபுக்கும் ஆண்டவர் கொடுத்த ஒரு பேர் பாருங்க, இடியின் மக்கள்னு சொல்லுவாங்க, போவனசர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம் தெரியுங்களா? அவங்களுடைய ஆர்வம் அப்படி முந்திரி கொட்டை மாதிரி சொல்லுவாங்க சொல்லலாம். எந்த அளவுக்கு அவருடைய ஆண்டவரே இவன் நெருப்ப பொழிஞ்சு அழிச்சிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆண்டவரே உங்க பேசுற ஒருத்தவன் போதிக்கிறாங்க, அவன் என்ன பண்ணலாம் என்று ஆர்வம். அதான் இடியின் மக்கள் கொஞ்சம் சும்மா கொப்ப கொப்பன்னு பேசுறீ என்று அந்த அந்த பெயரை ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்தார், யாக்கோபுக்கு கொடுத்தார். அதனால என்னவோ அவர்கள் வாயார ஆண்டவரை அறிவித்து இறுதி வரையிலும் யாக்கோபு ஆண்டவருக்காக மரித்த மாபெரும் நபர் தூய யாக்கோபு. அவருடைய விழாவை திருச்சபை கொண்டாடுகிறது இன்னைக்கு. நாம் அவரை பின்பற்றுவோம் பின்பற்றுவோம். அவர்தான் எருசலேம் நகரத்துடைய முதல் ஆயர். அவர்தான் இயேசு பிறந்த மரித்த அந்த மண்ணிலே மக்களை நெறிப்படுத்தியவர், ஒழுங்குபடுத்தியவர். எனவே நாம் அவரை அவருடைய பாதடியை பற்றுவோம். அவர் வழியாக ஆண்டவரே யாக்கோபு அன்று திருச்சபையை நெறிப்படுத்தியது போல, ஒழுங்குபடுத்தியது போல எங்கள் வாழ்க்கை நீங்கள் களைஞ்சு கிடக்குதுப்பா, என் குடும்பம் நீங்கள் சதறி கிடக்குது, இல்லை அமைதி இல்லாமல் கிடக்குது, ஒழுங்கு இல்லாமல் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, தூய யாக்கோபு வழியாக எங்கள் குடும்பத்தை ஒரு ஒ- ஒழுங்கு பண்ணுங்க, எங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்கு பண்ணுங்க. நம்பிக்கையற்ற என் மனசு அல அலமோதி கிடக்குது, என் மனசை ஒழுங்குபடுத்துங்க என்று அந்த ஒழுங்குபடுத்தும் மாபெரும் பொறுப்பை, மாபெரும் அருளை அஹ், யாகப்போழே நாம் கேட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் இனி வரும் காலங்களில் தூய யாக்கோபை ஒரு கருவியாக கொண்டு, ஒரு கரமாக கொண்டு, இல்லையா, தனக்குரிய நபராக கொண்டு யாக்கோபின் வழியாக ஆண்டவர் இந்த உலகிலே அநேக அற்புதங்களை செய்ய அவர்கள் ஜெபிப்போம். நம்முடைய வாழ்க்கை ப- தெளிவாக இருக்க யாக்கோபுடைய துணையும் நாடுவோம். சந்திப்போம்.